தமிழர் கலைகளை மீட்கும் விதமாக கண்களை கட்டிக்கொண்டு இரண்டு பானைகள் மீது நின்றபடி தொடர்ந்து நான்கு மணி நேரம் சிலம்பம், சுருள் வாள், மான்கொம்பு சுழற்றி மாணவர்கள் உலக சாதனை படைத்துள்ளனர். கோவையில் மூன்று வயது சிறுவர்கள் துவங்கி பதிமூன்று பேர் இரண்டு பானைகள் மீது நின்றபடி சிலம்பம், மான்கொம்பு, சுருள்வாள் உள்ளிட்ட தமிழர் விளையாட்டுகளை தொடர்ந்து நான்கு மணி நேரம் சுழற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். கோவையில் தமிழர் கலைகளை மீட்கும் விதமாக அடுக்காக வைக்கப்பட்ட இரண்டு பானைகள் மீது நின்றபடி கண்களை கட்டிக்கொண்டு நீண்ட நேரம் சிலம்பம் கலையை செய்யும் உலக சாதனை முயற்சி சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் ஆதித்தமிழன் கலைக்கூடத்தில் சிலம்ப கலை பயின்று வரும் மூன்று வயது சிறுவர்கள் துவங்கி பதிமூன்று பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். வரிசையாக வைக்கப்பட்ட பானைகள் மீது நின்ற சிறுவர் சிறுமிகள் சிலம்பம், சுருள் வாள், மான்கொம்பு மற்றும் வாள்வீச்சை தொடர்ந்து நான்கு மணி நேரம் செய்தனர். வயது அடிப்படையில் நடைபெற்ற இந்த சாதனை நிகழ்வை கண்காணித்து குளோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு உலக சாதனை பதிவாக அங்கீகரித்து சாதனை மாணவர்களுக்கு பதக்கங்களை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதேபோல அண்மையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டு பதினெட்டு தங்கம், ஐந்து வெள்ளி, மூன்று வெண்கலம் என்று இருபத்தி ஆறு பதக்கங்கள் வென்ற மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த பயிற்சியாளர் ஜெகநாத் கூறுகையில், இரண்டு பானைகள் மீது நிற்கும் மாணவர்கள் சிலம்பத்தை முறையான விதிகளின் கீழ் செய்துள்ளதாக தெரிவித்த அவர், இதற்காக கடந்த ஆறு மாதமாக பயிற்சி வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
ஆதித்தமிழன் கலைக்கூட மாஸ்டர் ஜெய்ப
முதல்ல ஃபர்ஸ்ட் வாங்க. உங்க பேர் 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 வரல.
அது பேர் என்னுடைய பேர் ஜெயநாத்.
என்னோட பேர் அப்படி சொல்லுவாங்க.
நான் ஆதித்தமிழன் கலைக்கூடம் நடத்தி வருகிறேன். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷமாக நடத்திட்டு இருக்கேன். இப்போ வந்து போன தடவை பார்த்தீங்கன்னா பதினெட்டு குழந்தைங்க வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுச்சுங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பேர் பண்ணுறாங்க. போன தடவை பாவலா கட்டி குழந்தைங்க விளையாண்டாங்க. இந்த தடவை வந்துங்க கண்ணை கட்டி கொண்டு பானை மீது பானை வைத்து உலக சாதனை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இந்த குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஆறு மாதமாக இந்த ட்ரெயின் ட்ரெயின் பண்ணி நல்லா போயிட்டுருக்கு. இப்போ ஒவ்வொரு குழந்தையும் பார்த்தீங்கன்னா வாள், மான் கொம்பு, சுருள் இதெல்லாம் வீசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் என் மூத்த ஆசான். எங்களை வழி நடத்தினது இவர் தான். இவரை
அதெல்லாம் வேண்டாம். எந்த வயசுல எந்த வயசு ரெக்கார்ட் பண்ணுங்கிறது சொல்லுங்க.
இப்போ எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூ மூணு வயசுலேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வயசு பையன் வரைக்கும் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட ஒவ்வொரு பதிவையும் ஜிடபிள்யூஆர் வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பதிவு பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை அங்கீகரிக்கப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ கண்டினியூவாக போயிட்டுருக்கு.
எதுக்காக பண்றீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலை அழிஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கமும் மற்ற சிலம்பக்க ஆசானங்களும் பார்த்தீங்கன்னா இதை நடத்திட்டு வர்றாங்க. இது வந்து மேன்மேலும் ஊக்குவிக்கிற விதமாக இந்த சிலம்ப பயிற்சியை நடத்திட்டு இருக்கு.